இந்த ஆ ராசான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பேசுறதே நான் அசிங்கம்னு நினைக்கிறேன். அவருக்கெல்லாம் பதில் யாருன்னா நீங்க போய் பார்லிமெண்ட்ல கொடுக்கணும். இல்லையா, நான் ஒன்னே ஒண்ணு ப சிதம்பரத்துக்கு கேட்கிறேன், நீங்க எல்லாம் மத்திய மந்திரியா இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன சார் செஞ்சீங்க? ஆ ராசாவை பத்தி பேசணும்னா எங்க அண்ணாமலை அண்ணன் போட்ட ஆடியோவை மட்டும் கேளுங்க. த்ரீ ஜில என்ன பண்ணாரு, போர் ஜில என்ன பண்ணாரு, அப்படியே உடம்பு கொதிக்குது. எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த செங்கல் எடுத்தார்ல ஒரு தம்பி, அவருக்கு சொல்றேன் மறந்துடாதீங்க, பொய்யா பரப்புறீங்க. ராமநாதபுரத்துல டெம்பரவரி பில்டிங்ல எய்ம்ஸ் மருத்துவமனை நடக்குது, ஐம்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எய்ம்ஸ் மதுரையில் முடிக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு மோடி வருவார். ஒருவேளை மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இவர் இருப்பார். அடுத்து சார், அண்ணாமலைக்கு எதிராக சிறப்பு நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன். அண்ணாமலையை பத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுறீங்கல்ல, மோடிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நான் சொல்றேன் சார், பல்லடம் கூட்டம் முடிஞ்சு அண்ணாமலை பேசிட்டு அப்படி உக்காந்த போது அப்படி மூணு தடவை தட்டி கொடுத்து அப்படின்னார்ல, ஒரு சிங்கம் இன்னொரு சிறுத்தை புலிய ரெடி பண்ணிருக்கு. விடமாட்டான் தமிழ்நாட்டை, விடமாட்டான் விடமாட்டான் விடமாட்டான். ஊர்கா மாமின்னு சொன்னீங்களே, எங்க அம்மா நிர்மலா சீதாராமனை நான் சேலஞ்ச் பண்றேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, என் சகோதரி மரியாதைக்குரிய கனிமொழி, என்னுடைய சகோதரர் ஆ ராசா, ப சிதம்பரம் எல்லாரும் ஒரு மேடைக்கு வாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மாவும் பேசட்டும். யாருடைய அறிவு இந்த நாட்டுல ஜெயிக்குதுன்னு பாத்துருவோமா? ஏ நீங்க எல்லாம் மொத்தமா வந்தாலும் ஒத்த ஆள் இருக்காரா, உங்களை எல்லாம் வச்சு செய்வாரா. அவர் தாண்டா எங்க உள்துறை அமித்ஷாஜி. இன்னும் முடியல, இன்னும் முடியல. ஜல்லிக்கட்டு நம்ம பாரம்பரிய விளையாட்டு, அதுக்கு தடை போட்டது காங்கிரஸ், துணை இருந்தது திமுக. ஒரே நாள்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு முந்தைய பென்ஷன் நான் கொடுக்கல போராடுறான், செவிலியர்களுக்கு போராடுறாங்க, பஸ் டிரைவர் கண்டக்டர்கள் போராடுறாங்க, போலீஸ்காரங்க போராடுறாங்க. நேற்றுக்கு ஒரு டிஜிபிய பாலியல் வழக்குல போய் நம்ம தேடுறாங்க, அவரை கண்டுபிடிக்க முடியல காவல்துறையால. நீங்க மறந்துடாதீங்க, போலீஸ்காரங்க வணக்கத்துக்குரியவங்க, அவங்க டிராபிக்ல நின்னு சிறு உபாதைகள் கூட கழிக்க முடியாது. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அரசு ஊழியருக்கு என்ன செஞ்சிருக்கு, ஆசிரியருக்கு என்ன செஞ்சிருக்கு, நர்ஸுக்கு என்ன செஞ்சிருக்கு? அவங்க எல்லாம் ஓட்டு போடும் போது யோசிப்பாங்கல்ல, போதுண்டா ஏமாத்தின கட்சிக்கு வேண்டாம், இந்த தேசாபிமானம் மிக்க அண்ணாமலைக்கும் மோடிக்கும் போடுவோன்னு டக்கு டக்குன்னு குத்துவான்.
இப்ப அடுத்து நாலு துறையில ஒரே நாள்ல என்ஓசி வாங்கினது நிர்மலா சீதாராமன். அதுக்கு வழிவகுத்து தந்தது மரியாதைக்குரிய நம்முடைய அமித்ஷாஜி. அதுக்கு நாலு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போன்ல பேசி அப்ரூவல் வாங்கி கொடுத்து தமிழன் தமிழனா இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு காரணம் மோடிஜி. அதனால தான் பல்லடத்துல காளைய பரிசா கொடுத்தாங்க. அதுக்கு உதவி செய்தவர் ஓபிஎஸ். மறந்துடாதீங்க. ஒரு ராணுவ மேஜர் எனக்கு தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க. ஒரே ஒரு நிமிஷம் நிமிர்ந்து உட்கார்ந்தா போதும். நீங்க நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு ஏழு மணி நேரத்தில் பிரயாணப்படுறோம்னா அதுக்கு ஒரே காரணம் வாஜ்பாய் கொண்டு வந்த தங்க நாற்கர சாலை. மறந்துடக்கூடாது. அதை விட்டுருங்க சார். உலகத்துல எல்லா தொழிலுக்கும் ஈடு இணை உண்டு. ஆனா குடும்பத்தை மறந்து இந்த தேசத்தை காக்கிறான்ல ராணுவ வீரர்கள். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, அவனுக்கு தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ரம்ஜான் கிடையாது, கிறிஸ்துமஸ் கிடையாது, விநாயகர் சதுர்த்தி கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு வெயில்லையும் பனிமுகடுகள்லையும் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரரை அபிநந்த பாகிஸ்தான்காரன் தூக்கிட்டான். இருபத்தி நாலு மணி நேரம் பொறுமையா இருந்தாராம் மோடி. அமெரிக்காவுக்கு பேசினாராம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் கொடுக்கிறேன், எப்படி அவரை எடுத்துட்டு போனீங்களோ அப்படி கொண்டு வந்து இங்க வைக்கலைன்னா உங்க தேசமே இருக்காதுன்னு சொன்னாராம். இந்த தேசத்தை எவன் தான் மாத்துறது? ஒரு வாஞ்சிநாதனும் கொடிகாத்த குமரனும் பார்த்த வேலைய இன்னைக்கு பார்க்கறதுக்கு தான் அண்ணாமலை புறப்பட்டு இருக்காரு. மறந்துடாதீங்க. சரி, இப்ப பாரு, என் ஆயுசுல ஒரு கட்சி கூட்டத்துல சேர் இல்லாம நிக்கிறது, அதுவும் பிரியாணி இல்லாம, குவார்டர் இல்லாம, சாப்பாடு இல்லாம, பணம் கொடுக்காம, இதுக்கே செல்லிக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம்யா. இதான் சிறப்பு சார். இதுதான் அறிவார்ந்த கூட்டம். ஆடிட்டர் நினைச்சா தமிழ்நாட்டையே மாத்துவார்னு எங்களுக்கு தெரியும். இல்ல, நான் சொல்ற ஆடிட்டர் இவரை சொல்றேன், உண்மையா சொல்றேன், நான் பயப்படாம மேடையில சொல்றேன். நம்ம துக்ளக் குருமூர்த்தி சார்ட்ட சொல்லும் போதெல்லாம் ஒன்னே ஒண்ணு தான் சொல்லுவாரு, டே பேசுறா, தைரியமா பேசுறா, உன்னைய பாதுகாக்க நாங்க இருக்கோம் டாம்பாரு. இத்தனை பேர் நீங்க சாமி கும்பிடும் போது எனக்காக வேண்டிக்க மாட்டீங்க? ஒரே ஒரு வார்த்தை கேட்டாரு செல்லி சாரு. அந்த ரெண்டாவது வரிசையில ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு, அவர் ஏன்டா காலில் விழுந்த, உனக்கு பாடம் சொன்ன வாதியாரான்னு வெங்கடேஷ்காரர் கேட்டாரு. எனக்கு கூட பிறக்காத அண்ணன் சார்னு. பொதுவா பிராமணர்கள் அடுத்தவங்க காலில் விழமாட்டாங்களேன்னாரு. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எவன் காலிலையும் நான் விழுவேன் சார்னு.
சத்தியம், அவர் கேட்டது உண்மை, மனசாட்சிக்கு தெரியும். சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். செங்கோல் வச்சாச்சு, மடாதிபதி காலில் எல்லாம் விழுந்துட்டாரு. அப்படி நடந்து போறாரு சார். இதே பார்த்தசாரதி கோவில், இதே மயிலாப்பூர் கோவில்ல மறந்துடாதீங்க, மங்களவாத்தியம் முழங்கும் சாமி புறப்பாடுக்கு. அப்ப ஒருத்தர் நாயினம் வாசிக்கிறாரு சார், உயிரை கொடுத்து. அப்படி போன மோடி பின்னாடி திரும்பி வராரு. பத்து நிமிஷம் அவருடைய வாசிப்பை கேட்டு பத்து தடவை தலை குனிகிறாரு. அவர் அதை பத்தி கவலையே படல, கம்பீரமா வாயினத்தை வாசிச்சுட்டாரு. மறுநாள் அவங்களுக்கு ஒரு டீ பார்ட்டி நடக்குது. அவரை கிட்டக்க போயிட்டு ஷூவை கலட்டி போயிட்டு, நான் பிரதமராக இருந்தா கூட உன் வித்வத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னு நாயினத்திலேருந்து கையெடுக்கல பாரு, நீ தான்டா உண்மையான இந்த தேசத்துக்கான கலைஞர், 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 கலைஞர். அசந்து போயிட்டேன். அவர் எழுதுறாரு சார், இந்த மாதிரி ஒரு இத்தனை வருஷமா நான் கபாலி கோவில்ல வாசிச்சேன், ஆனா கபாலி ஒரு சாமி ரூபத்துல நான் பார்க்கிறேன்னு எழுதுறாரு சார். அடுத்து நம்ம அண்ணன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. தமிழ்நாடு கஞ்சாவாயிருச்சு, அபின் ஆயிடுச்சு, ஹெரன் விற்கிறாங்க, ஸ்கூல் குழந்தைங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, தண்ணி போடுறாங்க. எங்க பாரதியார் தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? பாருக்குள்ளே இப்ப பாருக்குள்ளே நல்ல நாடு. ஒரு காலத்துல சார் அரசாங்கம் ஸ்கூல் காலேஜ் நடத்துவான், தனியார் சாராய கடை நடத்துவான். இப்ப தனியார் எல்லாம் ஸ்கூல் காலேஜ் நடத்துறான், தமிழ்நாடு அரசாங்கம் சாராய கடை நடத்துது. சார் உங்களுக்கு பிரச்சனை இல்ல, என்னை மாதிரி ஒரு நாள் ஒரு ஊரு ஒரு சோறுன்னு போறவன் கதையை கேட்டா கண்ணீர் வரும் மாமா. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கு தெரியாம ஒத்துக்கிட்டேன். மறந்துடாதீங்க, தூத்துக்குடி மட்டும் சென்னையிலேருந்து போனோம்னா பிளைட் கிடையாது. அஞ்சரை மணிக்கு மேல ரன்வேல லைட்டு கிடையாது, பிளைட் கிடையாது. ஆனா முப்பத்தொன்பது எம்பி அம்சம். நான் மீண்டும் சொல்றேன், நீங்க எம்பி ஆனோன்னு முதல்ல செய்ய வேண்டியது தூத்துக்குடி ரன்வேக்கு லைட்டு போடுங்க. வச்சிருவோம் அப்ளிகேஷனை, கையை தட்டி வைங்க சார். மக்கள் நினைச்சா நடக்கும் சார். நான் பேசிட்டேன் ஏழு டு எட்டு, எட்டு இருபதுக்கு பேல் சிட்டி. என் டிரைவர் சொல்றார், நாங்க கொண்டு போய் விட்டுருவோம், நாங்க கொண்டு போய் விட்டுருவோம். எனக்கு காலைல எட்டு மணிக்கு கூட்டம் ஒரு கல்லூரியில. வேகமா வந்து என் டிரைவர் சொன்னாரு, ட்ரெயின் போயிடுச்சு. இப்ப தெரியுதா தமிழ, நான் ட்ரெயின் விட்டதுக்கே அவன் சிரிக்கிறான்னா எழுபது வருஷம் நம்ம நாட்டை விட்டுருக்கோம்.
அவன் சொன்னா, ரூம்ல படுத்துக்கங்க சார், காலைல பிளைட்டுக்கு போலான்னா. ஆனா என்னைய பத்தி அவனுக்கு தெரியாது. நான் அடுத்தவன் செலவுலேயே ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறவன், அது என்னை பார்த்தாலே தெரியும். செல்லி சார் மாதிரி ஒரு செட்டியார் தான் ஏற்பாடு. இந்த பஜனையே வச்சுக்காத, ஒரு ஆம்னி பஸ்ல டிக்கெட் எடுத்துருந்தேன். ஆம்னி பஸ் உங்களுக்கு ஒரு தடவையாவது டிராவல் பண்ணுங்க, பிளைட் மாதிரியே இருக்கும். கண்ணாடி க்ளோஸ் பண்ணி ஸ்கிரீன் வச்சு போர்வை கொடுத்து வாட்டர் பாட்டில் கொடுத்து மார்ச்சரி மாதிரியே இருக்கும். படுக்கவும் முடியாது, நிமித்தவும் முடியாது. ஒன்பதரை மணிக்கு எடுத்துட்டாங்க, நாலாயிரத்தி நூறு ரூபா டிக்கெட்டு. அடுத்தவங்க காசு தானே. நீங்க நம்ப மாட்டீங்க சார், என் பக்கத்துல ஒரு எழுபது வயசு பெரியவர், நீங்க மணிகண்டன் தானே, உங்க பேச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னாரு. சரி, மெட்ராஸ் வரைக்கும் பேச்சு துணையாச்சேன்னு பேசாம இருந்தேன். திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு, நீங்க மணிகண்டன் தானே, டிவில எல்லாம் பேசுவீங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னாரு. ஐயய்யா, என்னடா ஏழரையை கூட்டுறான்னு நினைச்சேன். திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு, நீங்க மணிகண்டன் தான், ஏ உன் ஊர் பாண்டிச்சேரியான்னு கேட்டேன். ஏன்னா அவன் தான் ராத்திரி ஒன்பதரைக்கு மேல பேசுனதே பேசுவான். அவன் சொன்னான், இல்ல இல்ல நான் கோபாலபுரம் பக்கத்துல குடியிருக்கேன்னா. சரி, ரொம்ப சந்தோஷமா போச்சு. என்னப்பான்னு, எனக்கு கொஞ்சம் டிராவல்னா கொஞ்சம் தர கிருகிருன்னு சுத்தும், கொஞ்சம் சாப்பிட்டுருக்கேன்னா. அவன் வாய் அவன் குடிக்கலாம், தப்பு இல்லை. அடுத்த வார்த்தை சொன்னான், எனக்கு கொஞ்சம் வாந்தி வரும்ட்டான். சத்தியம் நடந்தது. ஆம்னி பஸ்ல ஒரு நல்ல பழக்கம் உண்டு, சாவியை போட்டு எடுக்கிற மாதிரியே இருபது நிமிஷம் இப்படியே வச்சிருப்பாங்க. ஒன்பது ஐம்பதுக்கு என் பக்கத்துல இருந்து அவன் வாந்தி எடுக்கிற மாதிரி அப்படின்னா, ஒன்பது ஐம்பதுக்கு அவன் வாயை பார்த்தேன். பத்தரை மணி திருநெல்வேலி அப்படின்னா எடுக்கல. பன்னெண்டரை மணி திண்டுக்கல், நம்ம சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி வாய்ப்பு இல்ல ராஜா, நடக்கல. மூன்றரை மணி ஸ்ரீரங்கம், ரெங்கா அப்படின்னா எடுக்கல. அஞ்சரை மணி மேல்மருவத்தூர், வாய்ப்பு இல்ல. எட்டு பத்துக்கு குரோம்பேட்டையில அப்படின்னா வரல. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த கேரி பேக்கை மடிச்சு ஜிப்பாக்குள்ள வச்சுட்டு இறங்கிட்டான். நான் ராத்திரி ஒன்பது நாற்பதுக்கு அவன் வாயை பார்க்க ஆரம்பிச்சேன். காலைல எட்டரை வரைக்கும் அவன் எப்ப வாந்தி எடுப்பான்னு நான் வாயவே பார்த்திருக்கேன். உங்களுக்கு என்ன நோகாம சிரிப்பீங்க, நான் அடுத்த வாயை பார்த்திருக்கேன். இதுக்கு தானே எங்க அம்மா அப்பா என்னை பெற்றிருக்காங்க. அடுத்து வேலை வாய்ப்பு மறந்துடாதீங்க. தேர்வு ஆணையத்துல எழுதுறாங்க, பத்து வருஷமா மத்திய சர்க்கார் எக்ஸாம் கரெக்டா நடக்கிறது மோடி சர்க்கார்ல. இந்தியாவுக்கு நாற்பத்தி ஓரு வந்தே பாரத ரயில் கொடுத்தது மோடி, அதுல அஞ்சு ரயில் தமிழ்நாட்டுக்கு. விமான நிலையம் மேம்பட்டது, பதினோரு கோடிக்கு டிஃபென்ஸ் அது புதுப்பிக்கப்பட்டது. இந்த வீடு கட்டும் திட்டம் பத்தி ஜல்ஜீவன் குடிநீர் தண்ணி இல்லைன்னா கர்நாடகாத்துக்கு இன்னைக்கு தண்ணி கிடையாது. விரிவான காப்பீடு, மெட்ரோ ரயில் தமிழ்நாடு சர்க்கார் மட்டுமல்ல மத்திய சர்க்கார் ஐம்பது சதவீதம் தராங்க. எல்லாம் சரி சார்.
திமுக என்ன செஞ்சாங்க? காவிரியை தாரை வார்த்தாங்க, முல்லை பெரியாருக்கு முட்டுக்கட்ட, கச்சத்தீவை கொடுத்தது, மணல் கொள்ளை, அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டம், மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, விவசாய கடன் தள்ளுபடி எல்லாருக்கும் என்ற பொய், ஆவின் கதர்துறை, ஈபி, உயர்கல்வி இன்னைக்கு எப்படி இருக்கிறதுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க.